ஒரு வீட்டினுடைய சிறந்த அத்திவாரம் போல அந்தந்த கிராமங்களுடைய நகரங்களுடைய சகல செயற்பாடுகளின் கருப்பொருட்களையும் தன்னகத்தே கொண்டதுதான் உள்ளூராட்சி சபை தேர்தல். அதன் அடிப்படையில் இலங்கையின் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் என நான்கு விதமான தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன. இவ்வாறு நடத்தப்படும் நான்கு விதமான தேர்தல்களில் மிகவும் சிக்கலான தேர்தல் முறை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல். இது அரசியலாளர்கள் மீதுள்ள அபிப்பிராயத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தும் தேர்தல் அல்ல. எல்லைகளை தற்காத்து கொள்ளும் புத்திசாலித்தனமான தீர்மானம். அவ்வாறு தீர்மானிப்போரை மக்கள் தெரிவு செய்ய போகிறார்கள். எது தேவை என்பதை சரியாக தீர்மானிக்காவிடில் அதன் விளைவுகளும் ஆபத்தானதே. நாம் தெரிவு செய்யும் கட்சி எது என்பதை சரியாக தீர்மானிக்காது விட்டால் அந்த பொறுப்பற்ற தனம் இருப்பை இல்லாது செய்வதற்கும் நில அபகரிப்புக்கு இலகுவான வழிமுறைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மீண்டும் நினைவூட்ட வேண்டிய விடயம் என்னவெனில், இது ஜனாதிபதி தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ அல்ல, உள்ளூராட்சி சபை தேர்தல் மட்டுமே. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொருவரும் விளாசிவிடும் அளவுக்கு இந்த தேர்தல் நாடு பிடித்தல் தேர்தலும் அல்ல. ஆனால் மிக முக்கியமானது இருப்பதை பாதுகாத்தலும் வளப்படுத்தலும் ஆகும். அந்த இருப்பை யாரிடம் கொடுத்து பாதுகாக்கப் போகிறோம்? அந்த இருப்பை யாரிடம் கொடுத்து அபிவிருத்திக்கு இட்டு செல்ல போகிறோம்? அந்த இருப்பு யார் கைவசம் இருப்பது ஏற்புடையது என்பதை புத்தியுள்ள மக்கள்தான் தீர்மானிப்பார்கள்.
உள்ளூராட்சி சபை தேர்தலானது கலப்பு விகிதாசார முறையின் பிரகாரம் நடத்தப்படுகின்றது. உள்ளூராட்சி பிரதேசங்களில் பிரதேச மட்டத்திலும் பொதுப்பட்டியலின் அடிப்படையிலும் மக்கள் பிரதிநிதிகள் கலப்பு விகிதாசார முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். சனத்தொகை, நிலப்பரப்பு, இன அடிப்படை ஆகியன எல்லை நிர்ணய ஆணைக்குழுவினால் ஆராயப்பட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் உரிய பிரிவுகள் தீர்மானிக்கப்பட்டு வர்த்தமானியூடாக அறிவிக்கப்படும். அதன்படி உள்ளூராட்சி சபைகள் ஒற்றை பிரிவு அல்லது பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை விடவும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு மேலதிக வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்யும் அனைத்து பிரஜைகளும் இம்முறை தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெறுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிடுகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. அதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெறவிருந்த நிலையில் கோவிட் பெருந்தொற்று, பொருளாதார நெருக்கடி, நிதி பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் தொடர்ச்சியாக பிற்போடப்பட்டு வந்திருந்த சூழ்நிலையில் இம்முறை தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் உள்ளூராட்சி தேர்தலுக்கு எப்படி வாக்களிப்பது, பிரதிநிதிகள் எப்படி தெரிவு செய்யப்படுகிறார்கள் என பார்ப்போமேயானால், உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு சின்னத்திற்கு நேரே ஒரு புள்ளடி மட்டும் இட்டால் போதுமானது. ஏனைய ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் போன்று இரண்டு மூன்று சின்னங்களுக்கு இலக்கம் இடுவதோ அல்லது சின்னத்திற்கு புள்ளடி இட்ட பின் விருப்பு இலக்கத்திற்கு மேல் புள்ளடி இடுவதோ இந்த தேர்தலில் இல்லை. மாநகர சபை, நகர சபை அல்லது பிரதேச சபைகளில் பல கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் போட்டியிடும் போது அந்த கட்சிகளின் சின்னங்கள் சுயேட்சை குழுக்களின் சின்னங்கள் மட்டுமே வாக்குச்சீட்டில் அமைந்திருக்கும். வேட்பாளர்களுடைய பெயர் இருக்காது. அரசியல் கட்சிகளாயின் சிங்கள அகரவரிசைப்படி நிரல் நிலை அமையும். அரசியல் கட்சிகளின் பெயர்கள் மூன்று மொழிகளிலும் குறிப்பிடப்பட்டு அதற்கு நேரே கட்சிகளின் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். கட்சிகளின் பெயர்களுக்கு சுயேட்சை குழுக்களுக்கு இலக்கத்துடன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். வாக்காளர்கள் வாக்களிப்பு நிலையங்களில் தமக்கு பிடித்த வேட்பாளர் எந்த சின்னத்தில் போட்டியிடுகிறார் என்பதை இனம் கண்டு அவர் போட்டியிடும் சின்னத்திற்கு நேரே புள்ளடி அல்லது சரி எனும் அடையாளத்தை இட்டால் போதுமானது. வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. ஒரு சின்னத்திற்கு மட்டுமே அடையாளமிடல் வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட சின்னங்களுக்கு அடையாளமிட்டால் அது நிராகரிக்கப்படும். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி வாக்களிப்பு நிலையங்களில் காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு இடம்பெறும். பணிகள் நிறைவுற்ற பின்னர் நான்கு பதினைந்து மணியளவில் உடனடியாகவே அந்தந்த வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்குகள் எண்ணப்படும். அதில் எந்த சின்னம் கூடிய வாக்கை பெறுகிறதோ அந்த சின்னத்திற்கு உரிய பிரதான வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். துணை வேட்பாளர்கள் எந்த கட்சியில் இருந்து தெரிவானார்கள் என்பது வாக்களிப்பு நிலையங்களில் அறிவிக்கப்பட மாட்டாது. அவை அன்று இரவு பிரதான வாக்கு கணிப்பு நிலையங்களில் வாக்குச்சீட்டு கணிப்பீட்டு படிவங்களை ஒவ்வொரு சபைகளுக்கும் தனித்தனியாக கணிப்பிட்டு அறிவிக்கப்படும். ஒரு கட்சியில் அல்லது சுயேட்சை குழுக்களில் ஐம்பது வீதத்திற்கு மேலாக உறுப்பினர்கள் தெரிவானால் அந்த கட்சி செயலாளருக்கு அல்லது சுயேட்சை குழு தலைவருக்கு சபையின் முதல்வர் மற்றும் துணை முதல்வரை நியமிக்குமாறு அறிவிப்பு விடுக்கப்படும். அதாவது மாநகர சபை என்றால் முதல்வர், துணை முதல்வர், நகர சபையாக இருந்தால் தலைவர், உபதலைவர், பிரதேச சபையாக இருந்தால் தவிசாளர், உபதவிசாளர் என இந்த நியமனங்களை செய்து அறிவிக்குமாறு கட்சியின் செயலாளருக்கு அறிவிக்கப்படும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.